Hello friends, welcome to my channel. நான் உங்களுக்கு எப்படி வீட்டிலேயே நட்ஸ் chocolate செய்யுதுன்றது தான் சொல்லி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த chocolate செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, cocopowder அரை கப், மில்க் பவுடர் கால் கப், சர்க்கரை பொடி செஞ்சது அரை கப், தேங்காய் எண்ணெய் அரை கப், வெனிலா எசன்ஸ் அரை தேக்கரண்டி, பாதாம் முந்திரி பத்து. ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் கப் cocopowder எடுத்துகிட்டு அதை வந்துட்டு நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதில் இருக்க அந்த கட்டிலாம் வந்துட்டு இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த பவுலில் எடுத்தோமோ அதே பவுலில் ஒரு கால் கப் பால் பவுடர் எடுத்துகிட்டு நம்ம அதே மாதிரி நம்ம ஃபுல்லாக ஜலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த பால் பவுடர் ஜலிச்சு முடித்ததும் அதே பவுலில் அரை கப் பொடி செஞ்ச சர்க்கரை எடுத்து நம்ம அதே மாதிரி நம்ம ஜலிச்சு வச்சுக்கலாம். நம்ம ஏன் ஜலிச்சுட்டு சேர்க்கிறோன்னா, அப்போ தான் நம்மளோட chocolate வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்மூத்தியாக இருக்கும். சர்க்கரையும் சேர்த்து ஜலிச்சு முடித்ததும் நம்ம என்ன பண்ணணும்னா வந்துட்டு ஒரு ஸ்பூனில் நம்ம இந்த மொத்தமாக அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம டபுள் பாயிலிங் method இல் தான் வந்துட்டு chocolate பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் அடுப்பை பற்ற வச்சுட்டு அந்த தண்ணி வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதிச்சிடுச்சு. நம்ம வந்துட்டு ஒரு ஈரமில்லாத ஒரு பவுல் எடுத்து நம்ம அந்த பாத்திரத்துக்கு மேலே வைக்கணும். நம்ம கொதிக்கிற தண்ணி வந்துட்டு அந்த பாத்திரத்துக்கு மேலே படாத மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்திருந்த பவுல்லையே வந்துட்டு பார்த்திங்கன்னா அரை கப் கோகோனட் ஆயில் எடுத்துகிட்டு நல்லா அதை கொஞ்சம் காய வச்சுக்கோங்க. கோகோனட் ஆயில் வந்துட்டு காஞ்சதும் நம்ம அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருந்த பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரே நேரத்தில் மொத்தமாக போடக்கூடாது. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அந்த எண்ணெயில் போடும்போது நம்மளுக்கு அது கட்டி கட்டியாக மாறிடும். அதனால தான் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணுறோம். நம்ம சாக்லேட்லாம் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களும் வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பவுடரும் சேர்த்தாச்சு. மொத்தமாக சேர்த்து இப்போ கலரி விட்டுக்கோங்க. இந்த ப்ராசஸ் செய்கிற வரைக்கும் அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சுகர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நான் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். வெனிலா எசன்ஸ் ஏன் சேர்த்துருக்கேன்னா வந்துட்டு கோகோனட் ஆயிலோட ஃப்ளேவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா சாக்லேட்டில் வரும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி தெரியும். அதனால தான் வந்துட்டு வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்துட்டு நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக chocolate சாப்பிட்றதுக்கும் அதில் நட்ஸ் மிக்ஸ் பண்ணியிருக்க chocolate சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்மளுக்கு அது வந்து ரொம்ப ரிச்னஸ் கொடுக்கும். அதனால தான் வந்து நம்ம நட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், chocolate வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்துட்டு ஐஸ் ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நெய் இல்லைனா பட்டர் தடவி வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சாக்லேட்டை வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு ஒரு ஸ்க்யூப்லேயும் ஊற்றிக்கோங்க. chocolate மோல்டு இருந்தால் chocolate மோல்டை யூஸ் பண்ணி செய்யலாம். நான் உங்களுக்கு simple ஆக ஐஸ் ட்ரேயில் எப்படி செய்கிறதுன்றது தான் நான் இதில் சொல்லி காமிக்கிறேன்.
நம்ம இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக ஐஸ் ட்ரே ஃபுல்லாக நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். ஐஸ் ட்ரே ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ணி வச்சாச்சு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒன் ஹவர் எடுத்து நம்ம ஃப்ரீசரில் நம்ம வைக்க போகிறோம். ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஒன் ஹவர் கழித்து ஃப்ரீசரில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். chocolate ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் நட்ஸு சேர்த்துருக்கேன், நீங்களும் சேர்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.